சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் எங்களுடைய உறவுகள் மட்டுமில்லை, இங்கே பிரான்ஸில் இருக்கிற நிறைய பேர் இந்த செக்யூரிட்டி சோஷலோடு செய்கின்ற தில்லாலங்கடி வேலைகள், அது சம்பந்தமாக ஒரு முடிவை செக்யூரிட்டி சோஷல் எடுத்திருக்கிறது. இது என்ன முடிவு, எங்களுடைய ஆட்கள் உட்பட என்ன தில்லாலங்கடி வேலையை செக்யூரிட்டி சோஷலில் செய்கிறார்கள், அது சம்பந்தமாகவும், ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை அதுக்குரிய கொடுப்பனவுகள், எவ்வளோ நாள் லீவு, இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது வருபவர்கள், புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்படிப்பட்ட பிரான்ஸ் சம்பந்தமான செய்திகள் உங்களுக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் வந்து என்னால் முடிஞ்ச வரை நான் தேடி தேடி நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச வரை இந்த என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஏதாவது தவறுகள் குறைகள் இருந்தால் சுட்டி காட்டுங்க, முடிஞ்ச வரையில் நான் திருத்திக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சகோதரர்கள், சகோதரர் நீங்கள் வாகனத்துக்குள்ளே இருந்து காரில் இருந்து வீடியோ போடுறீங்க, ஒரு ஸ்டுடியோ வந்து செய்யுங்கன்னு சொன்னால், நான் இதில் எனக்கு வருமானத்துக்காக நான் இந்த சேனலில் வீடியோ போடலை. நான் என்னுடைய குடும்பத்தையும் பார்க்கணும், என்னை நம்பி இங்கே இலங்கையில் இருக்கிறார்கள், இங்கே வெளிநாட்டில் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கான செலவுகளுக்கு நான் ஓடிட்டே இருக்கணும். அதனால் நான் வீட்டிலிருந்து ஸ்டுடியோ போட்டு செஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு இதில் வருமானத்துக்காக நான் சேனல் செய்யலை, வருமானம் இல்லை. அதை மட்டும் தான் வருமானம் இந்த சேனல் நான் செய்யலை. அதனால் நான் வாகனத்தில் ஓடிட்டு எனக்கு அப்புறம் இதாக என்னுடைய வேலை வாகனத்தில் வேலை, அதில் எங்கே டைம் இருக்கிற நேரங்களில் இப்போ இப்படி வீடியோக்குள்ளே வந்து பகிர்ந்து கொள்வது என்னுடைய ஆசை. ஆசைக்காக இந்த சேனலை வந்து சேனல் செய்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை நான் பகிர்ந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டிலேருந்து செய்கிறதுல இன்னொரு பிரச்சனைனா, வீட்டில் ஃபேமிலி, அதை விட மிருகங்கள் இருக்கிறது, அவர்களுடைய சத்தம், கிளிகள் வளர்க்கப்படுகிறது. அங்கே வீட்டை நாங்கள் சத்தம் போடுவதை விட வீட்டை மிருகங்களுடைய சத்தம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் சத்தம் போட்டு என்னால் வீட்டிலேருந்து வீடியோ செய்ய முடியாது சகோதரங்கள், மன்னிச்சு கொள்ளுங்கள். பிரான்ஸில் குழந்தை பிறந்தால் எப்படி லீவ் எடுக்கலாம், ஆணுக்கு எவ்வளவு லீவு, பெண்ணுக்கு எவ்வளவு லீவு அப்படின்ற விஷயங்கள் வந்து இவ்வளவு காலமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு குழந்தை பிறந்தன்னு சொன்னால் தாயார் கிட்டத்தட்ட 2.5 வயசு வரைக்கும் லீவ் எடுக்கலாம். இல்லை அந்த தாயார் வேலை இடத்துக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் பிள்ளைக்கு வந்து பிள்ளை பிறந்து 6 மாதத்துக்கு பிறகு அந்த பிள்ளையை வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் பராமரிக்கின்ற நிலையத்தில் விட்டுட்டு அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட தாயார் வந்து வேலைக்கு போகலாம். அந்த பிள்ளையை பராமரிக்கின்ற காசிலிருந்து அத்தனை செலவுகளும் அந்த வேலை செய்கின்ற நிறுவனம் பொறுப்பெடுக்கும். கிட்டத்தட்ட அந்த பிள்ளை பாடசாலை போகின்றது வரைக்கும் அந்த நிறுவனம்தான், தாயார் வேலை செய்கின்ற நிறுவனம் தான் அந்த காசை வழங்கும். இது வந்து நிறைய இடங்களில் தெரியாது. நிறைய இடங்களில் நான் ஒரே ஒரு விஷயத்தை நான் குறிப்பாக எங்களுடைய பெண் சகோதரிகளுக்காக சொல்லி விடுறேன். எங்கேயாவது நீங்கள் பெண் ஒரு செஃப்பாக இருந்தால் அந்த செஃப் ஒரு பிள்ளை கிடைச்சிதுன்னு சொன்னால் 6 மாசத்துல வர்றா அப்படின்னு சொன்னால் அவங்கள் அந்த முதலாளிக்கு விசுவாசியாக இருப்பது மட்டும் இல்லாமல் அங்கே அந்த நிறுவனத்தினுடைய வருமானத்தை எடுத்து பிள்ளை வளர்ந்து வளர்கிறது அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இதுதான் உண்மை. உங்களை வந்து ஒருவர் வேலை வாங்குறதுக்காக வர்றாங்க அல்லது அவங்க வேலையில் விசுவாசமாக இருக்கிறாங்க, பிள்ளைய கூட இதில் போட்டுட்டு வராங்க அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் உங்களை மாதிரி முட்டாள் வேறு ஒன்றும் இல்லை. அவங்க வந்து பிள்ளையை வளர்ப்பதற்கு அந்த நிறுவனம் காசு கொடுக்கும். யாருக்கு அப்படின்னு சொன்னால் பிள்ளை பராமரிப்பு நிலையத்துக்கு காசு கொடுக்கும். அவர் பிள்ளையை கொண்டு அங்கே விட்டுட்டு வர வேண்டிய பிள்ளை தண்டப்பாட்டில் வளரும். இவர் இங்கே வந்து வேலை செஞ்சு இவர் வேலை தண்டப்பாட்டில் உழைச்சிக்கிட்டு போவார். இந்தளவும் தான் இந்த விஷயம். இது இப்படியே இருக்கின்ற பொழுது நிறைய இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெண்கள் கர்ப்பமாகினால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமாக இந்த கர்ப்பத்து பிள்ளை கிடைக்கின்ற பொழுது அவர்கள் லீவ் எடுக்கலாம். அந்த பிள்ளையினுடைய 2.5 வயசு பள்ளிக்கூடம் போகின்ற வரைக்கும் ஒரு தாயார் வந்து வீட்டை நிற்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சிலர் வந்து வீட்டை நின்றா வேலை அப்படின்னு ஓடி வருவாங்க. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஆண் வந்து ஒரு பிள்ளை கிடைத்தால் 11 நாட்கள் விடுமுறை எடுக்கலாம். அதாவது வந்து பிள்ளை கிடைத்த நாள்லேருந்து 11 நாள். அதுக்கு வந்து சில நேரங்களில் பிந்தி முந்தி எடுக்கலாம். அது வந்து நீங்கள் இப்போ ஒரு வேலை செய்தால் ஓகே. இல்லை ரெண்டு வேலை செய்கிறீங்க சொன்னால் ரெண்டு வேலையும் வந்து 11 நாள் லீவும் ஒரே நாள் எடுத்துருக்கணும். வேறு வேறு முதல்ல ஒரு 11 நாளில் ஒரு வேலையில இன்னொரு 11 நாளில் இன்னொரு வேலையில எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு காசையும் தந்து போட்டு வந்து ஒரு காசை வந்து வெட்டி எடுப்பார்கள், இல்லை முழு காசையும் வெட்டி எடுப்பார்கள். நாங்கள் அவர்களுக்கு பொய் சொன்ன மாதிரி இருக்கும். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது ஒரு பிள்ளை பிறந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இப்போ இந்த இருக்கிற சட்டத்தின்படி ஒரு ஆண் வந்து எத்தனை மாதம் லீவ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 11 மாதங்கள் லீவ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த 11 மாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி காசு எடுப்பது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. குறிப்பிட்ட தாயார் வந்து பார்த்தீங்கன்னா தாயார் வேலைக்கு போனதுக்கு அப்புறமாக பிள்ளையோட தந்தையும் இருக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் இந்த சட்டம் கொண்டு வர சொல்லப்பட்டிருக்கிறது. இது நான் பார்த்த தகவலின் அடிப்படையில் குறிப்பிட்ட ஆணுக்கு வந்து சலரியினுடைய 70% முதலாவது மாதம் வழங்கப்படும் அப்படி என்று சொல்லியும், சலரியினுடைய 60% ரெண்டாம் மாதம் வழங்கப்படும் அப்படி என்று சொல்லியும், அதுக்கப்புறமாக இந்த செக்யூரிட்டி சோஷியல் என்ன முடிவெடுக்கிறதோ அதன் அடிப்படையில் வழங்கப்படும். கிட்டத்தட்ட 11 மாதங்கள் பிள்ளையை வந்து பார்ப்பதற்கான காலப்பகுதி அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் இதனுடைய சரியான காலப்பகுதி இப்போ புது சட்டத்தின்படி எனக்கு அது சரியாக தெரியலை. ஒன்றில் 11 வாரங்களா அல்லது அது 11 மாசமான்றதை வந்து நான் தெளிவுபடுத்துகிறேன். யாருக்கா தெரியுமென்னு சொன்னால் நீங்கள் அதை கொமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் இந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட அவருடைய சம்பளம், அதாவது முதலாவது மாதம் 70%, ரெண்டாவது மாதம் வந்து 60% சொல்லுகின்ற பொழுது 4 4 8 அப்படின்னு சொன்னால் அங்கே முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 11 கிழமையாக தான் இருக்கும் நினைக்கிறேன். சரி, இது சம்பந்தமாக உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். என்ன சொன்னால், தாயார் மட்டும் இல்லாமல் தந்தையாரும் அந்த பிள்ளையோடு இருக்க வேண்டும் என்றதன் நோக்கத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்டு தான் இந்த விஷயம் பார்க்கப்படுறது. அதனால் கூடுதலாக எங்களுடைய தமிழர்களை பொறுத்தவரையில் என்னன்னு சொன்னால், பிள்ளைகள் இருக்கிற வீடுகளில் தாயார் பகலில் வந்து பிள்ளையை படுக்க வச்சுட்டு தானும் பிள்ளையோட படுத்துட்டு தூங்கிட்டு, அதுக்கப்புறமாக கணவன் இரவு வேலை முடிச்சுட்டு இரவு எத்தனை மணிக்கு அந்த கணவன் வீட்டை வர்றாரோ அந்த நேரம் பிள்ளை நித்திர கொள்ளாது, நீயே பாரு உன்ற பிள்ளையே அப்படின்னு சொல்லி தள்ளிவிட்டு அவர்கள் சுதந்திரமாகிடுவார்கள். இதனால் கூடுதலாக கணவன் தான் அநேகமான வீடுகளில் வந்து தமிழர்களுடைய வீடுகளில் பிள்ளைகள் பார்க்குறது வளமையாக இருக்குது. இப்போ தமிழர் வீட்டில் அப்படின்னு சொல்கிறத விட வெள்ளக்காரங்களோட வீடுகள்லையும் இதுதான் நடக்குது. நீங்கள் வீதிகளில் பார்ப்பீங்க, அந்த தள்ளி கொண்டு போகிறது எல்லாமே வந்து யாருன்னு சொன்னால் ஆண்களாக தான் இருப்பாங்க. பிரெட் போட்டு பிள்ளையை கொழுவி கொண்டு போகிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்களாக தான் இருப்பாங்க. போச்சியில் பால் கொடுக்குறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்கள் தான் இருப்பாங்க. குறிப்பாக இந்த விசேஷங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்கள் வந்து எங்களுடைய தமிழ் பெண்கள் சாரியெல்லாம் கட்டிட்டு வருவாங்க. அவங்களுடைய ஆடைகளில் வந்து எந்த கசங்களும் வரக்கூடாது, டிப்டொப்பாக இருக்கணும் தான். ஆம்பளை தான், தந்தையார் தான் வந்து குஸ் மாத்துறதுலேருந்து, பால் கொடுக்குறதுலேருந்து, பால் கரைக்கிறதுலேருந்து, சாப்பாடு தீக்கிறதுலேருந்து, பிள்ளையினுடைய குறப்படியை சமாளிக்கிறதுலேருந்து எல்லாமே அநேகமாக ஆண்கள் தான் பார்க்குறார்கள். இது இப்படியே சொல்லிக்கொண்டே போகல, இந்த குறையாக சொல்லலை, ஆண்கள் பாவப்பட்டவங்க அவங்க தான் பார்க்குறாங்க என்றதாக இதில் வந்து நான் சொல்லிவிடுறேன். சரி, இப்படியே இருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செக்யூரிட்டி சோஷலால் சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயம். இந்த விஷயம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. நிறைய பேர் உண்மையில் செக்யூரிட்டி சோஷலுக்கு வந்து நாங்கள் அறமலாதி கொடுக்குறோம் அப்படின்றதன் பேரில் செக்யூரிட்டி சோஷலை ஏமாத்துகிறார்கள் அப்படின்ற விஷயம் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான், கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம் தான். இந்த செக்யூரிட்டி சோஷல் சம்பந்தமாக ஒரு அறமலாதினா 2 நாளைக்கு பிறகு நீங்கள் எவ்வளோ நாள் டாக்டர்கிட்ட துண்டு தரீங்களோ அவ்வளோத்தையும் கொடுத்து அந்த துண்டை கொடுத்து நீங்கள் லீவ் எடுத்து வீட்டை நிற்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதனை மாற்றணும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி சோஷலில் வந்து குளறுபடி நடக்கிறது அப்படின்றத வந்து மாற்றணும் அப்படின்றதுக்காக உங்களை கண்காணிப்பதற்காக இன்டர்நெட்டின் ஊடாக வரப்போறார்கள். சம்டைம் நீங்கள் அறமலாதி கொடுத்துருக்கலாம், அல்லது வந்து எக்ஸ்ட்ரா தரவாய் கொடுத்துட்டு நீங்கள் வேறு எங்கேயும் வெளியில் வேலை செய்யலாம், அல்லது வந்து எங்கேயாவது போகலாம், பக்கம்ஸ் போகலாம், ஸ்ரீலங்கா போகலாம். இப்படியான நேரங்களில் வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னு சொன்னால் உங்களை வந்து ஆன்லைன் ஊடாக செக் பண்ண போகிறாங்க. முந்தி அறமலாதி ஏதாவது கொடுத்து நீண்ட காலமாக நீங்கள் ஒரு வீட்டை ஹாஸ்பிட்டலைஸாக இருந்து வீட்டில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் வீட்டை அடிக்கடி வந்து இடக்கிழமையிலையோ மாதத்துக்கு வந்து செக் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓகேயா, சரி உங்களுக்கு நீங்கள் வேலையை போகலாமா அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. இப்போ வந்து முதலாளியை பே காட்டிக்கொண்டு முதலாளிகிட்ட காசு பண்ணாமல் செக்யூரிட்டி சோர்ஸ் தானே காசு பே பண்ணுதான்னு சொல்லி நீங்கள் ஏமாத்துகின்ற பட்சத்தில் உங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து புதிதாக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கொண்டு வரப்பட்டது மட்டுமில்லாமல் நீங்கள் பரிசோதிக்கப்படுவீங்கள். நீங்கள் வந்து ஏதாவது சுத்துமாத்து செஞ்சீங்கன்னு சொன்னால் அந்த காசு வட்டியோடு அறவிடப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேலைக்கு போவதற்கு சொல்லப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களை பார்த்த வைத்தியரில் இருந்து அவர் மீது நடவடிக்கைகள் எடுப்பதற்கான சந்தர்ப்பங்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. நீங்கள் என்ன வேலை செய்தாலுமே, என்ன தில்லாலங்கடி வேலை செய்தாலும் நீங்கள் அவர்கள் வீடியோ காலில் வந்து உங்களை பார்த்து எல்லாம் அவங்க கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமாக உங்களை வேலைக்கு போக சொல்லி சொல்வார்கள். நீங்கள் அதனால் இனிமேல் வந்து நீங்கள் அறமலாதி எடுத்துக்கொண்டு இன்னொரு வேலைக்கு போகிறதோ அல்லது வந்து அறமலாதி எடுத்து போட்டு நான் அல்லது வந்து புண் மாறி காயம் மாறி வருத்தம் மாறின அப்புறம் இல்லை ஏலாதுன்னு சொல்லி நடிச்சு கொண்டு செக்யூரிட்டி சொல்ல காசு எடுக்கிறதெல்லாம் இனி வருகின்ற காலங்களில் நடக்காது. இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஏற்கனவே இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இந்த இப்போ வந்த 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்ததுக்கு அப்புறமாக பாராளுமன்றத்தில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த சமூக கொடுப்பனவுகள், சமூக பாதுகாப்பு கொடுப்பனவுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதத்தில் வந்து துண்டு விழும் தொகையாக 20 மில்லியன் ரூபா, 20 மில்லியன் ஈரோ வந்து பார்த்து 20 மில்லியன் 20 பில்லியன் துண்டு விழும் தொகையாக வந்திருக்கிறது. இதனால் இந்த சமூக கொடுப்பனவு விஷயம் சம்பந்தமாக பேசுவதை அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக என்ன செய்யறேன்னு தெரியாமல் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற இப்போ இருக்கின்ற செபஸ்டியன் பிரதமர் உட்பட எல்லாருமே ஒரு குழப்ப நிலையில் இருப்பதன் அடிப்படையில் எப்படியாவது இந்த 20 பில்லியனை பேலன்ஸ் பண்ணணும்னு சொன்னால் பாதுடு வந்து அக்கௌண்ட்ஸ் படித்தாங்களே தெரியும், இப்போ பாதுடு வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ணாமல் இருக்குது. இந்த பாதுட்டை பேலன்ஸ் பண்ணணும்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையில் அந்த பணத்தை வந்து உள்வாங்கணும். அப்போ அறமலாதியில் யாராவது என்னென்ன மாதிரி இருக்கலாம், செக்யூரிட்டி சோர்ஸ் இருக்கிறாள் எப்படி இருக்கலாம், ஐரஸ் எடுக்கிறாள் எப்படி இருக்கலாம், சோமாஸ் எடுக்கிறாள் எப்படி இருக்கலாம், அலகேஷன் ஃபேமிலியில் எடுக்கிறாள் எப்படி இருக்கலாம், இதர செலவுகள் எல்லாவற்றையும் குறைச்சி கொண்டு இதனை வந்து ஈடு செய்வது தான் நோக்கமாக இருக்குது. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், உண்மையில் இந்த அலகேஷன் ஃபேமிலியால் கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவுகள், இந்த சமூக கொடுப்பனவுகளாக இருக்கலாம், அல்லது வந்து அரசாங்கத்தினால் கொடுக்கப்படுற உதவிகள் எல்லாம் இருக்கலாம். அடிமட்டத்தில் இருக்கின்றவன் வேலைக்கு போகிறவனை வந்து புளிஞ்செடுத்து வதியண்டெடுத்து அல்லது வந்து எப்படியெல்லாம் அவனுடைய உடலில் இருக்கின்ற உழைப்பை உறிஞ்சி குடிக்கலுமோ அந்த அளவுக்கு வரியாக எடுத்து இப்படி நோகாமல் நொங்குதுன்ற ஆட்களுக்கு வந்து அரசாங்கம் கொடுக்குறது அப்படின்றது உண்மையில வேதனைக்குரிய ஒரு விஷயம். அதாவது தமிழாக்களாக இருக்கலாம், யாராகவும் இருந்துட்டு போங்க, ஆனால் கஷ்டப்பட்டு உழைக்கிறவன் வரி கட்டுகின்றான். அந்த வரியை எடுத்துக்கொண்டு ஓசியில் நொங்கு குடிக்கிறார்கள். வேலைக்கு போகிறதில்ல, அல்லது வேலைக்கு போகிறவர்கள் பிளாக்ல டிக்ளேர் பண்ணுவார்கள், அல்லது வந்து பிளாக்ல உழைப்பார்கள், அல்லது வந்து கொஞ்சம் காசை பண்ணி கொண்டு மிச்சத்தை வந்து பேசிட்டு போடாமல் இருப்பார்கள், அல்லது இப்படி அறமலாதின்னு சொல்லி கொண்டு பேக்காண்டி கொண்டு இருப்பார்கள். எனக்கு தெரிஞ்ச ஒருவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு அறமலாதி எப்படி கொடுத்தாங்களே எனக்கு தெரியலை, அண்டிக்காவே எப்படி கொடுத்தாங்கன்னே தெரியலை. சுகதேகியாக இருக்கிறார்கள், ஆனால் அண்டிக்காவை எடுத்துக்கொண்டு வாழ்கிறார்கள். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கின்ற பொழுது அண்மையில் ஒரு சகோதரனோட பகிர்வும் இதே சம்பந்தம் பயந்திருக்கின்ற பொழுது அதையும் பார்த்துக்கின்ற பொழுது அவர் தன்னுடைய நிறுவனத்துக்கு வருகின்ற ஒருவர் வீல் சேரில் வாராராம். வீல் சேரில் வாரவருக்கு வந்து எழும்பி பியர் எடுத்து குடிக்கிறதுக்கு வந்து அரசாங்கம் காசு கொடுத்து கொண்டிருக்கிறது, அவர் இயலாதவர் அப்படின்னு சொல்லி அந்த சகோதரன் பயந்திருந்தார். உண்மையில வேதனைக்குரிய விஷயம் என்ன சொன்னால், கஷ்டப்பட்டு உழைக்கிறவன காசை வாங்கி கொண்டு இன்னொருத்தரை அல்லது இந்த நடுத்தர வர்க்கம் அல்லது வந்து இந்த நல்ல சுகதேகிகளாக இருப்பவர்களை வந்து இன்னும் சோம்பேறிகள் ஆக்கி விடுகின்ற ஒரு நிலைமை தான் உண்மையில இது ஒரு நாட்டினுடைய இந்த சமூக கொடுப்பனவாக இருக்கிறது. உண்மையாக இந்த கொமர்ஸ் படித்த சகோதரர்களுக்கு தெரியும், ஒவ்வொன் ஒருத்தன் வேலைக்கு போகிறானோ, எவன் ஒருத்தன் கஷ்டப்பட்டு உழைக்கிறானோ அவனை ஊக்குவிக்கிறதுக்கு அரசாங்கம் என்ன செய்யணும்னு சொன்னால், அவனுக்கு வந்து அவன் வருமானத்தின் அடிப்படையில் அவனுக்கு ஊக்கத்தொகையாக கொடுத்தால் அவன் உழைக்கப்பான். அவன் உழைக்கிறதால வந்து அவனுடைய குடும்பம் நல்லா இருக்கும். அவனுடைய குடும்பம் நல்லா இருந்தால் அவனுடைய அந்த கிராமம் நல்லா இருக்கும். அந்த கிராமம் நல்லா இருந்தால் அந்த நாடு நல்லா இருக்கும், நகரம் நல்லா இருக்கும். இது இப்படி தான் போகணும். இது வந்து அப்படி இல்லை. கஷ்டப்பட்டு உழைக்கிறவனை கழுத்தில் நெரிச்சு அவனை உறிஞ்சி குடிச்சு சும்மா இருக்கிறவனுக்கு காசு கொடுக்குறது பிரான்ஸ் அரசாங்கம். பிரான்ஸ் அரசாங்கத்தை மாதிரி வேறு வேறு நாட்டு அரசாங்கங்கள் கொடுக்குறது. இது எங்கட தமிழர்கள் உட்பட நிறைய பேர் இதை வந்து சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள். வேதனைக்குரிய விஷயம்தான். அதனால் செக்யூரிட்டி சோஷலில் வந்து யாராவது இனிமேல் குளறுபடி செய்வாங்களாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் இனி அது நடக்காத ராசா. வேலைக்கு போங்க, பொய் சொல்லாதீங்க. உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி உங்களை பற்றிய தகவல்களை எடுத்து உங்களை வேலைக்கு அனுப்புவதே செக்யூரிட்டி சோஷலுடைய வேலையாக இருக்கும். அதனால் நீங்கள் அரைமணாதி எடுத்துக்கொண்டோ அல்லது வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா தரவாக எடுத்துக்கொண்டு 6 மாதம், 1 வருஷம், 1.5 வருஷம் சின்ன ஒரு கயத்தை வச்சுக்கொண்டு நோது நோது நோதுன்னு சொல்லிக்கொண்டு இனிமேல் இருக்க இயலாது. ஆக வேறு வழியே இல்லை. நாடு சட்டம் மாறிக்க நாங்களும் மாறித்தான் ஆகணும். நன்றி.